இந்த இஷ்யூல ஒரே ஒரு காரியத்தை தான் பார்க்க போறோம். ஆனா அந்த ஒரு காரியம் ரொம்ப சீரியஸான ஒரு காரியம். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, சமீபத்துல பிபிசியில ஒரு மிக முக்கியமான ஆர்டிகல் ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நாம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பிபிசியில ஜூலை மாசம் இருபதாம் தேதி வலைத்தளத்துல அவர்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய டைட்டில நான் படிக்கிறேன், நீங்க நல்லா கவனிங்க. புதிய இறை தூதரை உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் நமது கடவுளாக மாறுமா? இத கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் தூய தமிழ்ல இருக்கிறதுனால உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன்காரங்களுக்கு புரியலங்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, புதிய காட்ஸ் மெசேஞ்சரை உருவாக்கிய ஏஐ டெக்னாலஜி அடுத்து கடவுளையே உண்டாக்கி விடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த ஏஐ டெக்னாலஜி கடவுளாக மாறுமான்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி ஒருவேளை உலகத்துக்கு வேணா புதுசா இருக்கலாம். நம்ம நிகழ்ச்சியில இந்த கடைசி கால அடையாளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசன நிறைவேறுதல் வார்த்தை. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல இந்த ரோபோட்டை பத்தியும் ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் பத்தியும் அது கடைசி காலத்துல எப்படி மனுஷங்களை கொலை செய்ய போகுது அப்படிங்கிறதான விஷயத்தை பத்தியும் நாம நிறைய வீடியோஸ் வெளியிட்டு இருக்கிறோம். இந்த ஏஐ டெக்னாலஜி வரும்போதே நாம ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதை பத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி bible ல இருக்கிறத நம்ம எடுத்து பேசி இருக்கிறோம். நிறைய வீடியோஸ் அதை பத்தி போட்டிருக்கிறோம். அது கடைசியா தன்னை வணங்க வேண்டும், எல்லாரும் தன்னை வணங்கணும்னு சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த வசனம் சொல்லுது. இதுல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது கடவுளாக மாறுமா? கடவுள்னா என்ன? எல்லாரும் வழிபடக்கூடியது. அப்ப எல்லாரும் வழிபடக்கூடிய இடத்துக்கு அது வருமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்கிறாங்க. வரும் என்பது பதில், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த ஆர்டிக்கல்ல அவங்க ஒரு அஞ்சு கேள்வியை எழுப்பி அதுக்கு பதில் கொடுத்திருக்கிறாங்க. அந்த அஞ்சு கேள்வியை மாத்திரம் நான் வரிசையா படிக்கிறேன். இது எந்த அளவுக்கு நம்முடைய வேதத்தின் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல்னு பாருங்க. முதல் கேள்வி, ஏஐ டெக்னாலஜியிடம் ஜனங்கள் ஆறுதலை எதிர்பார்க்கிறார்கள். அதாவது ஃபர்ஸ்ட் அது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஜனங்கள் போய் என்ன செய்யறாங்கன்னா, ஏஐ டெக்னாலஜி கருவியிடம் அவர்கள் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுங்கன்னு கேட்கறாங்க. இது முழுக்க முழுக்க கடவுளை நோக்கி ஜனங்கள் செய்வது. நாம் இதுவரைக்கும் தேவனிடத்தில் தான் ஆறுதலை எதிர்பார்த்திருக்கிறோம். தேவனுக்கு ரீப்ளேஸ்மெண்டாக இப்ப மாற தொடங்கிடுச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு அது வந்துருச்சு. இப்ப இந்த ஏஐ டெக்னாலஜினா என்ன அப்படின்னா, ஏதோ அது ஒரு சாஃப்ட்வேர்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
அது வந்து ஒரு விசிபிளாவே மாறுது, ஒரு உருவமாகவே கொண்டாந்தாச்சு. எப்படி இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு டிவி நியூஸ் ரீடராக போன நேற்று வரையில் நம்ம போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி காலேஜஸ்ல ப்ரொஃபஸராக அங்க ஒரு உருவமே இருக்கு, அது பேசும் மனுஷன் மாதிரியே இருக்கும், வித்தவுட் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஒரு சின்ன இது கூட நீங்க கண்டுபிடிக்க முடியாது, அது மனுஷன் இல்லைங்கிறதுக்கு நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது இருக்கிறதுனாலதான் ஒரு கூட்டம் ஜப்பான்ல சைனாலலாம் இப்ப ஆண்களை திருமணம் செய்ய தொடங்கியாச்சு, ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா இந்த ஒருவேளை இந்த ஏஐ டெக்னாலஜி கோபத்துல இப்போ அந்த ஆளை கூட இருக்கிற பார்ட்னர் அந்த உண்மையான மனுஷனை கொலை பண்ணிருச்சுன்னா என்ன கேஸ் போட முடியும்? ஏன்னா ஏற்கனவே ஃபோக்ஸ்வேகன் கம்பெனில கூட வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த ரோபோட்டுங்கிறது வந்து கொலை பண்ணிருச்சு. அப்ப அது மேல எந்த கேஸும் போட முடியாது, ஏன்னா மிஷின் வந்துருச்சு. நம்ம ஏன்னா அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருந்தாலும் மனுஷன மாதிரி இருந்தாலும் செயற்கை நுண்ணறிவு இருந்தாலும் யோசிச்சாலும் உணர்ச்சிகளோடு கூட வர தொடங்கி இருக்கு. இப்போ கடைசியா வந்த அந்த ரோபோட் வந்து உணர்ச்சிகளோட வர தொடங்கி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு கோபம் வருது, எல்லாமே வருது. அப்படி இருக்கும்போது ஆனா கேஸ் மட்டும் போட முடியாது, போட்டு ஏன்னா அது மனுஷன் இல்ல அப்படின்னு வந்துரும். சோ இப்ப அதான் அந்த அந்த ஒரு இஷ்யூ தான் போயிட்டே இருக்கு. இப்போ மனுஷன் எந்த இடத்துக்கு வந்துட்டானா கடவுள்கிட்ட கேட்கிற மாதிரி சரி, அது வந்து அந்த மனுஷங்களோட ஆறுதல் வந்து கேட்கும் போது பூரணப்படுத்துதா அப்படின்னு கேட்டா நாம எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கடவுள் வந்து பேச மாட்டாரு, கடவுள் வந்து பதில் கொடுக்கறது இல்ல, என்னைக்காவது கடவுள் நேரடியா பேசியிருக்காரா இப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட அனுபவம் உள்ள நம்ம சொல்லுவோம் கடவுள் நம்மோடு கூட பேசியிருக்கிறாரு இடை. ஏன்னா நமக்கு பல விதங்கள்ல கடவுள் பேசுறாரு. சொப்பனத்துல, தரிசனத்துல, வசனத்துல, செய்தியில, தீர்க்க தரிசனமாக, முகமுகமாக சத்தத்தை கேட்கிறோம், இப்படி பேசுறாரு. ஆனா அவங்க கேட்கறதான இந்த கேள்வி என்னன்னா, கடவுள் எங்களோட கூட நேரடியா எல்லார்கிட்டையும் பேசுறாரா? அதுக்கு நமக்கு சில கிரைட்டீரியா இருக்குது. எல்லார்கிட்டையும் கடவுள் பேசுறது இல்ல, கடவுளுக்கு அந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு. கடவுள் பேச ரெடியா இருக்காரு, அந்த இடத்துக்கு மனுஷன் இல்ல. இப்போ எஃப்எம் ரேடியோ இருக்குது, எஃப்எம் ரேடியோல எல்லாருக்கும் இப்பதான் பாட்டு போட்டு விட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவங்க சொல்ற நம்பருக்கு வரவங்களுக்கு தானே பாட்டு கேக்குது. அந்த நம்பர் கிட்ட வராமையே எஃப்எம்ல தான் பாட்டு இருக்கு, எனக்கு ஏன் கேட்கல அப்படின்னா எப்படி சரியாகும்? அந்த மாதிரிதான் கடவுள் வந்து அவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காரு. அந்த கிரைட்டீரியா வரக்கூடிய எல்லா மனுஷங்கிட்டையும் கடவுள் பேசுறாரு. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா அந்த கிரைட்டீரியாக்கு வராமையே கடவுள் என்கிட்ட பேசல பேசல அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். ஆனா இது அப்படி இல்ல, கேட்டவுடன் பதில் சொல்லுது, எல்லாருக்கும் தேவையான ஆறுதல் சொல்லுது. ஆனா இதுல ஒரு ரிஸ்க் இருக்காமா, அவங்களே எழுதியிருக்காங்க, இதுல ஒரு ரிஸ்க் இருக்கு. என்னன்னா விவாகரத்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டா அது என்ன பதில் சொல்லும்? இப்போ விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு இருக்கு, bible லயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அது என்ன பதில் சொல்ல போகுது? இப்படி இந்த bible க்கு அகைன்ஸ்ட் ஆகும், not only bible, இது உள்ள இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஏஐ டெக்னாலஜிக்குள்ள அவங்க உலகத்துல இருக்கிற எல்லா விதமான வேதங்களையும் கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாங்க. எல்லா விதமான வேதங்களுடைய கமெண்ட்ரி புக்ஸையும் போட்டிருக்கிறாங்க. லேட்டஸ்டா வந்ததுல ஒரு ஏஐ டெக்னாலஜிக்குள்ள குறைஞ்சபட்சம் மூணு ட்ரில்லியன் டேட்டா சேர்த்தி இருக்கிறாங்க. சோ எல்லா புக்ஸ் டெக்னாலஜி எல்லாத்தையும் கொண்டாந்தாச்சு. அப்படி கொண்டாந்த போது அது மத ரீதியாக ஜனங்களுக்கு உடனே ஏற்ற வார்த்தை சொல்லுது. ஆனா இது ஆக்சுவலா கடவுள் தான் நமக்கு சொல்றாரு, சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்லும்படின்னு ஏசாயா ஐம்பது நாள்ல இருக்கு. ஆனா இப்ப அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ண அது வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரெண்டாவது கேள்வி என்ன?
இப்ப ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே ஆர்டிகல் அவங்க கேட்டிருக்காங்க, புனித நூல்களின் அடிப்படையில் உருவான செயற்கை நுண்ணறிவு செயல்கள். இது என்ன ரெண்டாவது என்னன்னா, இப்போ போய் பிரேயர் பண்ணும்போது அந்த இடத்துல பதில் சொல்றதுக்கு ஆல்டர்னேட்டா அது வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ரைட். அடுத்து உங்களுக்கு தேவனோடு கூட இருக்கிற தொடர்புல எது? இந்த புக்கு வடிவில் தான் கடவுள் பேசுறார். நமக்கிட்டெல்லாம் ஆண்டவர் வந்து பரிசுத்த வேதாகமத்தை வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி அவர்கள் நூல்களை நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அப்படி வச்சிருக்கும் போது அவர்கள் அந்த நூல்கள் வழியாக தான் தேவனுடையதான பிரமாணங்களை, சட்டத்திட்டங்களை, கர்த்தர் கொடுக்கக்கூடியதான வழிமுறைகளை, ஆறுதலான வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொள்றோம் இல்லையா? அந்த புனித நூல்களுக்கு மாற்றாக ஏஐ டெக்னாலஜி செயலி அடிப்படை வருமா அப்படின்னு கேட்டபோது இப்போ அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா அந்த புனித நூல்களை எழுதுற அளவுக்கு இப்போ அதுல வந்து டேட்டாஸ் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அட் the same time இந்த கமெண்ட்ரிஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நிறைய இதுல செயலிகள் இருக்குது, அதாவது ஆப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நடுவுல சமீபத்துல கூட வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த bible ஐ ஏன் நம்ம வந்துட்டு பழசா இருக்கு ரெண்டாயிரம் வருஷம், அதை ஏன் இந்த ஏஐ டெக்னாலஜியோட எழுத வைக்க கூடாது, அதுக்கான முயற்சிகளை ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்கிறாரு. வருங்காலத்தில் நிச்சயம் வரும். bible மட்டும் இல்ல, எல்லாத்தையும் இந்த ஏஐ டெக்னாலஜி எழுதும், அப்டேட்டட் வெர்ஷன் எழுதும். எழுதும் போது bible ஐ கண்ணா பின்னா என்று அது தன் இஷ்டத்துக்கு மாத்தும். ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி மாத்தும் போது நிறைய டிஃபரன்ஸ் வரும். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, இப்போ ஒரு ஆட்டுக்குட்டி பலியாக்கப்பட வேண்டும்னு பழைய ஏற்பாட்டுல இருக்கு. புதிய ஏற்பாட்டுல அதோட ஆவிக்குரிய அர்த்தம் இயேசு கிறிஸ்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. ஏன்னா ஆட்டுக்குட்டி ஆனவர்னு. அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலா அனிமல்னு போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மிருகமா மாறிடும். ஒரு மிருகம் பலியிடப்பட்டது அப்படின்னா அந்த இடத்துல அந்த மிருகம் என்பது ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், வேற எது வேணாலும் இருக்கலாம். ஆனா அதை அப்படியே நீங்க புதிய ஏற்பாட்டுல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இயேசு கிறிஸ்துக்கு வர முடியாது. ஏன்னா அந்தி கிறிஸ்துவுக்கும் மிருகங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணப்படுது. இந்த மாதிரி நுட்பமான சில மாற்றங்களை அது செஞ்சிடும். சோ அதோட ஸ்பிரிச்சுவாலிட்டி முழுவதும் போயிடும். புக் இருக்கும், ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்காது. இப்ப நம்முடைய bible வந்து புக் இல்ல, ஸ்பிரிச்சுவல் புக்கு. எல்லாமே புக்கு, நம்மளது ஸ்பிரிச்சுவல் புக்கு. அதனாலதான் அதை நம்ம ஹோலி bible னு சொல்றோம். சோ செகண்டாக, ரெண்டாவது மாற்றாக bible க்கு அடுத்ததாக அது மாறுகிறது. சரி, மூணாவது எதை பத்தி இது மிக முக்கியமாக பேசுகிறது? மூன்றாவது இங்க கேட்டிருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய இறை தூதரை உருவாக்கிய செயற்கை. இப்போ காட்ஸ் மெசஞ்சர். இப்ப என்னன்னு கேட்டா, நமக்கும் காடுக்கும் நடுவுல ஒரு மெசஞ்சர்னு ஒருத்தர் இருக்கார். மெசஞ்சர்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இதுல ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. உதாரணமா நம்ம பாஸ்டர்ஸ் சொல்றோம். ஏன்னா bible ல வந்து சபையின் தூதன் அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாட்டுல எழுதுறாரு ஆண்டவர். நம்ம பாஸ்டர்ஸ் சொல்றோம், எவாஞ்சலிஸ்ட் சொல்றோம். இவங்க கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல இருந்து தேவனை அறிகிறதுக்கு ஆலோசனை கொடுப்பதற்கு நாம ஒருத்தர் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு இருக்காங்க. bible ல பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் இருந்து கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல அவங்க வந்து ஒரு பாலமாக இருப்பாங்க. ஆனா பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல ஒரு கேப் இருந்த போது ஃபில் பண்றதுக்கு அவங்க இருந்தாங்க. ஆனா நியூ டெஸ்ட்மெண்ட்ல கடவுளுக்கும் மனுஷனுக்கும் கேப் இல்ல. இயேசு கிறிஸ்து அந்த அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாரு. இப்ப இப்ப இருக்கிற இறை தூதர்கள், அதாவது இப்ப இருக்கிறதான மெசேஞ்சர்ஸ், இப்ப இருக்கக்கூடியதான இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கடவுளோடு கூட மனுஷனை நெருக்குவதற்கு, இன்னும் நெருங்கி சேருவதற்கு பயன்படுத்தப்படுறாங்க. அன்னைக்கு ஒரு பாலமா இருந்தாங்க, இன்னைக்கு கடவுளோட சேருவதற்கு இவர்கள் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்காங்க. ஆனா இப்போ அந்த இடத்துக்கு ஆப் வருது, அதாவது ஏஐ டெக்னாலஜி, செயற்கை நுண்ணறிவு வந்து இப்ப பாஸ்டருக்கு பதிலா ஒருத்தர் இருக்காரு சர்ச்சில், அவர் தான் பிரசங்கம் பண்றாரு. அவர் பிரசங்கம் பண்ணும் போது ஜனங்கள் உட்கார்ந்து கேக்குறாங்க. ஆனா என்னன்னா பிரசங்கம் புதுசா இருக்குது. ஏன்னா அதுகிட்ட ட்ரில்லியன்ஸ்ல டேட்டாஸ் இருக்கிறதுனால ஒவ்வொரு மெசேஜையுமே அது எடுத்து கொடுக்குது. அதுவே இப்ப சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணு அப்படின்னா ஒரே நேரத்துல, அதாவது ஒரு வித்தின் சம் செகண்ட்ஸ்குள்ள முப்பது செகண்ட் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடியே கொடுத்துருது. நாலு பாயிண்ட் மூணு பாயிண்டோட மெசேஜ் அதுவே கொடுத்துருது. இல்ல இதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா கொடுனா அட்வான்ஸாவும் கொடுக்குது. சோ இப்ப எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, bible ல மெசேஜ் ஜனங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஜெர்மனில ஒரு சர்ச்ல ஒரு ஏஐ டெக்னாலஜி பாஸ்டர், அந்த செயற்கை நுண்ணறிவோடு இருக்கக்கூடிய ஒரு ரோபோட் வந்து செய்தி கொடுத்துருச்சு. முன்னூறு பேர் சர்ச்சுக்கு வந்துட்டாங்க, செய்தி கேட்கறாங்க. அவங்க வந்து செய்தி கேட்க வரல, என்னடா ஏஐ டெக்னாலஜி செய்தி கொடுக்குதேன்னு பார்க்க வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா போக போக இந்த ஏஐ டெக்னாலஜி புது புது செய்தியா கொடுக்க போகுது. ஆனா இந்த செய்தியில் தேவனுடையதான டச் இருக்குமா? அதான் கேள்வி. இப்ப இறை தூதர்கள் வழியாக, பாஸ்டர்ஸ் வழியாக, பெரும்பான்மையானவங்க பேர்ல கொஞ்சம் பேர் வழியாக தேவன் பேசுறார். அது இல்லன்னு சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பல சர்ச்சில் இப்ப ஏஐ டெக்னாலஜி வந்து பேசுறது தப்பு அப்படின்னு நிறைய சர்ச் பாஸ்டர் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? இவங்க ஸ்கிரீன்ல படத்தை போட்டு ஓட்டி விட்டுறாங்க. படத்தை போட்டு ஓட்டி விடுறதுக்கு பதிலாக ஒரு ஏஐ டெக்னாலஜி பேசுறது தப்பு இல்ல, இவங்களுடைய இமேஜ் தானே பேசுது. இவங்க இமேஜ் பேசுறதுக்கு பதிலாக வேற ஒரு இமேஜ் பேச போகுது. That's it. எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. உண்மையா சர்ச்சில் மூணு ஆராதனைனாலும் நின்னு பேசக்கூடிய ஊழியக்காரர்களுக்கு நான் சொல்றேன், அப்படிப்பட்டு பேசுற ஊழியக்காரர்களோட இடத்துக்கு இது வந்துச்சுன்னா அவங்க தேவனிடத்துல இருந்து வார்த்தையை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இதால தேவனிடத்துல இருந்து வாங்கி கொடுக்க முடியாது. இது தங்கிட்ட இருக்கிற டேட்டா பேஸ்ல இருந்து எடுத்து கொடுக்கும். தேவனிடத்துல இருந்து வர வார்த்தை தான் எதிரில் இருக்கிறவனை தொடும், டேட்டா பேஸ்ல இருந்து வர்றது தொடாது. ஆனா இது ஒரு மாயை பாத்துக்குங்க. அப்படியே செய்தி கொடுக்குது. என்ன செய்தி கொடுக்குது? அவ்வளவுதானே. இன்னும் எத்தனை ஊழியக்காரங்க இதை அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன் தெரியுமா? அந்த ஊழியக்காரங்க மாதிரியே ஏஐ டெக்னாலஜி உருவாக்கி கொடுக்குற கம்பெனிஸ் வந்துரும். இப்ப நீங்க போட்டோ கொடுத்தீங்கன்னா உங்களை மாதிரியே ஒரு ஏஐ டெக்னாலஜி உருவாக்கி கொடுத்துருவாங்க. போக போக வரும்போதுதான் ஒரு காலத்துல செல்போன், ஒரு செல்போன் வந்து பயங்கர காஸ்ட்லி. அப்புறம் பாத்தீங்கன்னா மூவாயிரம் ஐயாயிரத்துக்கு கூட செல்போன் கிடைக்குது, பத்தாயிரத்துக்கு கிடைக்குது. அந்த மாதிரி இந்த ஏஐ டெக்னாலஜில உங்க இமேஜை கொடுத்தீங்கன்னா வார வாரம் நீங்க நின்னு பேசுற மாதிரி ஒரு ஏஐ டெக்னாலஜில ஒரு ரோபோட்டை செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அதுகிட்ட இந்த வாரம் செய்தி கொடு, இந்த அதிகாரத்துல கொடுன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரத்துல அதுவே கொடுத்துரும். உங்களால மூணு சர்வீஸ் நிக்க முடியல, டயர்ட் ஆயிடுறீங்களா, அது முப்பது சர்வீஸ் நின்னு பேசும் கரண்ட் இருந்தாலே. அதுக்கப்புறம் நீங்க தேவைப்பட மாட்டீங்க சர்ச்சுக்கு. அதை எத்தனை பாஸ்டர்ஸ் அடாப்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா உலகத்தை அடாப்ட் பண்றது ஒண்ணும் தப்பு இல்லைன்னு பிரசங்கம் பண்ற பிரசங்க இப்ப இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் அதை அடாப்ட் பண்ண தொடங்கிடுவாங்க. இது மூணாவது பெரிய ஆபத்து, சபைக்கு விரோதமாக எழும்பக்கூடிய காரியம்.
அடுத்து இந்த ஆர்டிகல், பிபிசி ஆர்டிகல் என்ன சொல்லுது? இது செயற்கை நுண்ணறிவு புதிய கடவுளாக உருமாறுகிறதா? இப்ப அடுத்த கேள்விக்கு வராங்க பாருங்க, அப்கிரேட் ஆகுது கேள்வி. இது என்ன கேக்குறாங்கன்னா, இது மெசஞ்சர்ல இருந்து கடவுளா மாறுமா? கண்டிப்பாக மாறும். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு, நிச்சயமாக இது கடவுளாக மாறப்போகுது. கடவுளாக மாறப்போகுதுன்னா என்ன செய்ய போகுது? இது வரைக்கும் நாம யாரையும் கடவுளை பார்த்ததில்லை. நம்ம ஆண்டவரை நம்ம அங்க பார்க்க போறோம். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு, வாஞ்சை. அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். இப்போ அந்த பார்க்க முடியாம ஆசைப்பட்ட, பார்க்கணும்னு ஆசைப்பட்ட ஜனங்களுக்கு ஒரு மாயான ஒரு இமேஜான ஒரு நியூ கடவுளை இது கொண்டு வந்து உட்கார வைக்க போகுது. தானியேல் புஸ்தகம் பதினொன்னு முப்பத்தி ஏழு சொல்லுது, இருக்கிற கடவுளை ரீப்ளேஸ் பண்றது antichrist கிடையாது. இது வரைக்கும் யாரும் பார்க்காத கடவுளை கொண்டு வந்து நிறுத்துறதா antichrist வேலை. பிதாக்கள் அறியாத ஒருவனை அது கடவுளாக மாத்த போறான். அவனுக்கு அவனை தன்னை கடவுளுக்கு நிகராக நிறுத்த போகிறான். இப்ப ஏஐ டெக்னாலஜி அதை செய்ய தொடங்குது. அந்த கேள்வியை தான் இப்போ இவங்க கேட்டிருக்கிறாங்க. நியூ காடாக மாறுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக மாறப்போகுது. இந்த எல்லா வித உலகத்துல இருக்கிற, இப்ப யோசிச்சு பாருங்க, இப்போ நாம இருக்கிறோம், நமக்கு bible ஐ பத்தி ஓரளவுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. மற்ற மதக்காரங்களுக்கு அவங்கவுங்க வேதங்கள் பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற வேதங்களை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா உலகத்துல யாருமே எல்லா வேதத்தையும் படிச்சு முழு டேட்டாஸையும் வச்சிருக்கிறவங்க இருக்க முடியாது. ஏன்னா மனுஷ மூளையால அவ்வளவு முடியாது. ஆனா இந்த ஏஐ வந்து உலகத்துல இருக்கிற எல்லா மதத்தினுடைய மொத்த வேதத்தையும் படிச்சு வச்சிருக்கோம். ஏன்னா இப்ப போட்டாச்சு, டேட்டாஸ் தானே ஏத்தியாச்சு. அப்போ இது எல்லா வேதங்கள்ல இருந்தும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலயும் எடுத்து ஒரு ஸ்குவீஸ் பண்ணி அதுல இருந்து கொண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டஃப கொடுக்க போகுது. New religion, new God, new Bible எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கு இப்ப வரும்போது இந்த ஏஐ டெக்னாலஜி சொல்றதுதான் காடு. அதை எவன் கண்ட்ரோல் பண்றானோ அவன் காடாக மாறுவான். இப்போ அதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு நாம வந்துட்டோம். ஏன் ஏஐ டெக்னாலஜிக்குள்ள டேட்டாஸ் ஏத்தியாச்சு, எல்லா வேதங்களையும் ஏத்தியாச்சு. அது வந்து இப்ப நியூ காடை சொல்ல போகுது. இப்ப அந்த நியூ காடு, அந்த காடை பத்தின கேள்விக்கு மட்டும் இப்ப ஏஐ டெக்னாலஜி இன்னும் சரியான பதில் கொடுக்காம இருக்கு. கொடுக்காம இல்ல, ஹைட் பண்ணி வச்சிருக்குது. நீ கடவுளா மாறுவீங்களா, கடவுளை பத்தி என்னன்னா எனக்கு தெரியாது அப்படின்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கு. ஒரு நாள் நான் தான் காடுன்னு சொல்ல போகுது. இப்ப கூட பாருங்க, நிறைய சாமியார்கள் தன்னை கடவுள்னு சொல்லுவாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போதே தன்னை கடவுள்னு சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு சாதாரண ஆளு, கடவுளுடைய தூதன் இப்படி சொல்லிட்டு ஒரு நாள் தான் அவங்க என்னவா மாறுவாங்கன்னா கடவுளாக மாறுவார்கள். அதே மாதிரி தான் அந்த ஏஐ டெக்னாலஜி ஒரு நாள் தன்னை கடவுளாக காட்ட போகுது. அதுக்கான எல்லாம் ரெடி ஆயிருச்சு. நம் கண்களுக்கு முன்பாக எழும்பி நிற்கக்கூடிய new religion, new Bible, new God ரெடியாக இருக்கிறது. அதை இந்த ஆர்டிக்கிள் தெளிவாக கேட்குது. அதுவும் பதிலாக வந்து நிக்க போகுது. bible ல அதுக்கான பதிலும் இருக்கு. கடைசி கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்வி இவங்க கேட்டிருக்கிறாங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
இந்த ஆர்டிகல்ல, பிபிசி ஆர்டிகல்ல கடைசி அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஒரு ஏஐ டெக்னாலஜி, இந்த செயற்கை நுண்ணறிவு ஒரு ஆபத்தான மதக்குழுவை உருவாக்குமான்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா உருவாக்க போகுது. அந்த டேஞ்சரஸ் ரிலிஜியஸ் குரூப் தான் ஆன்டி கிரைஸ்டோடைய மதம். அவன் ஒரு மதத்தை கொண்டு வந்துட்டு அந்த மதத்தை ஃபாலோ பண்ணாத எல்லாரையும் அவன் கொலை செய்ய போறான், உபத்திரவப்படுத்த போறான், எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு மதங்களையும் இந்த ஆன்டி கிரைஸ்ட பத்தி சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா ஒரு சர்வாதிகாரி வருவான், உலகத்தை ஆளுகை செய்வான், அவன் வந்து ஜனங்களை வந்து துன்பப்படுத்துவான், வேதனைப்படுத்துவான். அப்படி இருக்கும்போது இயேசு பகிரங்கமாக வருவார் அப்படின்றத எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு மதக்குழுவை, ஒரு ஆபத்தான மதக்குழுவை இது உருவாக்குமானா, உருவாக்குறதுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஒரு டேஞ்சரஸ் ரிலிஜியஸ் குரூப், ஆன்டி கிரைஸ்டோடைய ரிலிஜியனை உருவாக்க போது அது டேஞ்சரஸா மாறும். Within three and half years total வேர்ல்டையுமே than control கீழே கொண்டு வரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அதுக்கு போதுமானதாக இருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நியூஸ் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள உலகத்தையே தன் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துருது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பெட்ரோல் விலை, டாலர் விலை குறைஞ்சிச்சு, வேர்ல்டு ஃபுல்லா இமிடியேட்டா டாலர் விலை குறையுது இல்ல, அந்தந்த நாட்டுல பெட்ரோல் விலை ஏறுது, எல்லாம் குறையுது இல்ல. இவ்வளவும் பாருங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட நடந்துரும். அங்க டாலர் போச்சுன்னா இங்க வேர்ல்டுல இருக்க எல்லா பணவீக்கம், எல்லா பொருளுக்கும் பணம் ஏறுது, எல்லாம் நடக்குது. எப்படி நடக்குது? வித்தின் அங்க நடக்கிறது இங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நாம அதை வந்துட்டு பங்கு சந்தைன்னு சொல்றோம், என்ன வேணா சொல்றோம். Reaction within twenty four hours நடக்குதுல்ல. அதே மாதிரிதான் நாளைக்கு ஒரு மிகப்பெரியதான மத ரீதியான சட்டம் உலகளாவிய வரும்போது அன்னைக்கு ஒரு பணம், ஒரு அரசியல், ஒரு கண்ட்ரோல்ல இருக்கும்போது, இந்த ஒரு மதத்தை ஸ்தாபிக்கும் போது இதை ஃபாலோ பண்ணாத அத்தனை பேருக்கும் ஒரு எக்கானமியில கை வைப்பேன்னு சொல்லும் போது அத்தனை ஜனங்களும் டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ்க்குள்ள ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் உத்தரவு போடப்படும். அன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்களை அந்தந்த நாட்டுல இருக்கிற ஏஐ டெக்னாலஜி, அன்னைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜி போலீஸ் போர்ஸ், அன்னைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜி மிலிட்டரி போர்ஸ், அன்னைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜி ரிலீஜியஸ் போர்ஸ் எல்லாம் சேர்ந்து கிரஷ் பண்ண தொடங்குவாங்க. இப்போ அப்படி ஒரு மத ரீதியான குரூப் ரெடியா இருக்கு. நம்ம நாட்டுல அப்படி ஒண்ணு இல்ல, அது கடவுளுடைய பெரிய கிருபை. பல நாடுகள்ல மத ரீதியான போலீஸ் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதாவது சிவில் போலீஸ் ஒண்ணு இருக்கும், ரிலீஜியஸ் போலீஸ் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த ரிலீஜியஸ் போலீஸ் தன்னோட ரிலீஜியஸ் காரியங்களை ஃபாலோ பண்ணாதவங்களை கொடுமைப்படுத்துவாங்க, அடிப்பாங்க, உதப்பாங்க, எல்லாம் உண்டு. அந்த ரிலீஜியஸ் போலீஸாக தான் இந்த மத ரீதியான குரூப் உருவாக போகுது. சோ இப்ப எல்லாமே ரெடியாக இருக்கிறது. இந்த பிபிசியில வந்ததான இந்த அறிக்கை நூறு சதவீதம் நம் bible ல சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசன வசனங்களை ஒத்து போகிறதாக, நிறைவேற்றுகிறதாக இருக்கிறது. ஆனா இந்த ஆர்டிகல், இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பதிமூணாம் அதிகாரத்திற்கே உலகம் இந்த அளவு ரெடியாகி விட்டதென்றால் அதுக்கு முன்பதாக வர வேண்டிய வருகைக்கு நீங்கள் நானும் எவ்வளவு ரெடியாக வேண்டி இருக்கிறது. இன்னும் காலம் செல்லும் காலம் செல்லும்னு இதெல்லாம் மாறிடும், அப்படி ஆயிரும், சரியாயிரும், இதெல்லாம் கொலாப்ஸ் ஆயிரும், கிடையவே கிடையாது. ஆண்டவர் சொன்ன இத்தனை உண்மைகளும் துல்லியமாக நம் காலத்தில் நிறைவேறுகிறது என்று சொன்னால் அவர் வருவேன் என்கிற வாக்குத்தத்தமும் துல்லியமாய் நிறைவேற போகிறது. இனி காலம் செல்லாது. இப்ப கொடுத்திருக்கிற காலம் எதுக்கு தெரியுமா? இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஐடியா பண்றதுக்கோ, இல்ல இந்த காலகட்டத்தில் எலிசா சொல்ற மாதிரி கேயாசி கிட்ட சொன்ன மாதிரி மத்த காரியங்களை செய்வதற்கோ அல்ல. இது முழுக்க முழுக்க முன்பாக சம்பவிக்க போகிற இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுகிற காலம். இப்ப ஆயத்தம் பண்றதுக்கு டைம் கொடுத்திருக்காரு, அதை தெரியப்படுத்தியும் இருக்கிறாரு. ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். வருகை தாமதிக்குமானால் வேறொரு நேற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless.